ராஜ்மா கிரேவி செய்கிறதுக்கு ராஜ்மாவை நைட்டே ஊற போட்டு குக்கரில் உப்பு போட்டு 7-8 விசில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறணும். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கிறணும். ராஜ்மாவில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சின்ன சைஸ் தக்காளி 2 எடுத்து மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் 1 டீஸ்பூன், வீட்டில் அரைச்ச மசால் பொடி 1 டீஸ்பூன், எல்லாத்தையும் வதக்கிக்கிறணும். டேஸ்ட்டுக்காக அரை டீஸ்பூன் சர்க்கரை. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வேக வச்ச ராஜ்மாவை சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. மசால் வாசனை போகணும், அதனால் நல்லா வேகட்டும். வெந்து கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச புதினா இலையை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பட்டர் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.